Hey Amarnath Capital Mart. So Nifty வந்து இன்றைக்கி ஒரு நூற்றி முப்பத்தஞ்சு பாயிண்ட் ப்ளஸ். ஸோ நேற்று வந்து நல்ல ஒரு கொஞ்சம் மைனஸில் வந்துருந்தது. பட் நேற்று தெளிவாக சொல்லியிருந்தேன், இது வந்து ஒரு எஃப் அண்ட் ஓ எக்ஸ்பைரிக்கான ஒரு கூத்து தானே தவிர ஓவரால் பெர்ஸ்பெக்டிவ் வந்து கரெக்டாக இருந்தால் நல்லா தான் இருக்குது அப்படின்ட்டு. ஸோ அது கரெக்டாக ரிஃப்ளெக்ட் ஆகிற மாதிரி அண்ணன் சொன்னது கரெக்டாக மார்க்கெட் என்ன கேட்டிருக்கு. Market one thirty five point வந்து ப்ளஸில் போயிருக்கு. அது என்னன்றது சார்ட்டில் பார்க்கலாம். அதே மாதிரி இன்றைக்கி வந்து ரெண்டு ஐபிஓவில் வந்து ரெண்டு நியூ ஸ்டாக்ஸ் வந்து மெயின் போர்டில் வந்து லிஸ்ட் ஆயிருக்கு. Alan health care and Vikran engineering, அது ரெண்டுமே பார்க்கலாம். அதே மாதிரி வந்துட்டு நம்ம யூஸ்வலாக ஒரு நாலு ஸ்டாக் பார்ப்போம். அந்த வகையில் வந்து Piramal pharma, Tata steel, Phoenix mills and Innomedia இதெல்லாமே டீட்டெயிலாக பார்க்கலாம். அப்புறம் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், ஸோ நம்ம திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கோம், மார்க்கெட் வந்துட்டு கடந்த மேல இருந்து twenty five thousand twenty four thousand five hundred twenty five thousand இதுதான் வந்து அதோடைய கம்ஃபர்ட் ஜோன், Nifty யோட கம்ஃபர்ட் ஜோன். Nifty யோட கம்ஃபர்ட் ஜோன்ன்றதை விட வந்து Bank Nifty யும் ஐடியும் சேர்ந்து வந்து Nifty அங்கே தான் வச்சுட்டு இருக்காங்க, மேலே விட மாட்டேன்றாங்க. ஸோ Nifty வந்து டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் ட்ரிகர் பண்ணி நல்ல ஒரு அப்சைடு போகணும் அப்படின்னாக்கா அதுக்கு நல்ல ஒரு பாசிட்டிவிட்டியான நியூஸ் வேணும். ஸோ இப்போ வந்து இன்னைக்கு நாளைக்கு ரெண்டு நாள் வந்து ஜிஎஸ்டி கவுன்சில் மீட்டிங் இருக்குது. இதனுடைய அனௌன்ஸ்மெண்ட்டு தான் இப்போதைக்கு இருக்கிற ஒரே ட்ரிகர். இதையும் ட்ரிகர் பண்ணல அப்படின்னாக்கா பழைய திருடி கதவை திருடின்னு ஏதோ ஒன்று சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி வந்து Nifty அதே comfort zone twenty four thousand five hundred twenty five thousand இதில் தான் விளையாண்டுட்டு இருக்க போகுது, பார்க்கலாம். ஸோ இது வந்து நான் நாளைக்கு மீட்டிங் முடிஞ்சு எப்போ அனௌன்ஸ் பண்ணாங்க கரெக்டாக தெரியல. ஸோ இதோட ரிஃப்ளெக்ஷன் மேபி நமக்கு ஃப்ரைடே தான் தெரியும். ஸோ டே ஃப்ரைடே மேலே வந்து ஒரு டைரக்ஷன் வந்து பிரேக் அவுட் ஆகுன்ற நாம நம்புவோம், பார்க்கலாம். ஸோ ஃபர்தர் நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு போகிறதுக்கு முன்னாடி டிஸ்க்ளைமர், நான் வந்து செபி ரெஜிஸ்டர் அட்வைசர் கிடையாது. இங்கே பேசுறது எல்லாமே ஜஸ்ட் ஒரு எஜுகேஷன் பர்பஸுக்காக ஜஸ்ட் ஷேரிங் my views, அவ்வளோதான். ஸோ எப்போவுமே ஒரு ட்ரேடிங் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் வந்துட்டாலே நம்முடைய ஓன் ஸ்டடி அனாலிசிஸ் பண்ணி நம்முடைய ஓன் டிசிஷன் எடுக்கணும். அதுதான் வந்து புத்திசாலித்தனமாக இருக்கும். ஓகே, ஸோ ஒரு ரிக்வஸ்ட்டு, இந்த வீடியோ பார்க்கும்போது நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அண்ணனுக்கு ஒரு மோட்டிவேஷனலாக இருக்கும். ஓகே, ஸோ இன்றைக்கி மார்க்கெட் பார்த்ததுக்கு Nifty வந்து ஒன் தேர்ட்டி ஃபைவ் பாயிண்ட் வந்து ப்ளஸ்ஸு. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்தியா விக்ஸ் வந்துட்டு லெஃப்டில் சிக்னல் போட்டு லெஃப்ட்லேயே திரும்பி இருக்குது. பல நேரங்களில் பார்த்தா லெஃப்டில் சிக்னல் போட்டு ரைட்டில் திரும்பும், பட் இன்றைக்கி கரெக்டாக தான் திரும்பி இருக்குது. மார்க்கெட் அப்பு இது வந்து minus four point four two percentage. So India VIX வந்து டென் பாயிண்ட் நைன் த்ரீல வந்து முடிஞ்சிருக்கு. ஸோ லார்ஜ் கேப் நல்ல பெர்ஃபார்மன்ஸ், மிட் கேப் நல்ல பெர்ஃபார்மன்ஸ், ஸ்மால் கேப் நல்ல பெர்ஃபார்மன்ஸ், மைக்ரோ கேப் நல்ல பெர்ஃபார்மன்ஸ். டோட்டல் மார்க்கெட் வந்துட்டு நல்ல ஒரே டைரக்ஷனில் எல்லா கேப்ஸும் வந்துட்டு ஒரே சிங்க் ஆகுது. ஸோ அது வந்து நல்ல ஒரு ஹெல்த்தியான மூவ். இல்லைன்னா என்ன பண்ணுவாங்க, லார்ஜ் கேப்லேயும் வந்து மிட் கேப்லேயும் வந்து கொஞ்சம் விளையாண்டு because of F and ஓவில் விளையாண்டுருப்பாங்க. அது ப்ளஸில் இருக்கும். பார்த்தீங்கன்னா மிட் அண்ட் ஸ்மால் மைனஸில் இருக்கும், இல்லாட்டி பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காது. ஸோ அந்த மாதிரி இல்லாமல் எல்லா கேப்ஸும் கரெக்டாக வந்து ஒரே மாதிரி நல்லா சிங்காக இருக்கிறதுனால இது நல்ல ஒரு ஹெல்த்தியான மூவாக நம்ம எடுத்துக்கலாம். அதே மாதிரி தவளை காலை வர அதே கதை தான். இன்றைக்கி Nifty இப்போ Bank Nifty பார்த்தீங்கன்னா நானூறு பாயிண்ட் ப்ளஸ்ஸு, Nifty ஐடி இரநூத்தி அறுபத்தி ரெண்டு பாயிண்ட்டு மைனஸ்ஸு. ஸோ ஒன்றை ஏற விட்டால் கூட வந்து அளவாக தான் ஏற விடுவோம்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் கங்கணம் கட்டிக்கிட்டு இந்த ரெண்டு பங்காளிகளும் Nifty யை போட்டு வறுத்து எடுத்துட்டு இருக்கிறாங்க. பாவம், இந்த ரெண்டு ஹெவி வெயிட் கிட்ட மாட்டிக்கிட்டு Nifty அல்லோலப்படுறதை பார்க்கும்போது ரொம்ப பாவமாக இருக்குது. ஓகே, ஸோ செக்டார் வைஸ் அப்படின்னு பார்க்கும்போது இன்றைக்கி except Nifty I T and media தவிர எல்லா செக்டரும் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தது. குறிப்பாக மெட்டல் வந்துட்டு three point one one percentage வந்து அப்பாக இருந்தது. ஸோ மெட்டல் செக்டரில் ஒரு ஒரு மூணு ஸ்டாக் வந்து நல்லா ஹையில் இருந்தது. அதில் ஒன்று வந்து டாடா ஸ்டீல், அது நம்ம சார்ட்டில் பார்க்கலாம். அதே மாதிரி pharma and health care, so இது ரெண்டுமே ஒரே ஹெல்த் கேரோடைய சப் செக்டர் தான் வந்துட்டு ஃபார்மா. ஸோ ரெண்டுமே வந்து மோர் தென் ஒன் பர்சன்டேஜ் அப்பாக இருந்தது. ஸோ அதிகமாக மைனஸ்ன்னு சொல்லும்போது Nifty I T point seven four percentage வந்து மைனஸில் போயிருக்கு. பட் ஓவரால் டைரக்ஷன் வந்து நம்ம சார்ட்டில் எப்படி இருக்குன்றது பார்க்கலாம். ஸோ இன்றைக்கி வந்து Nifty one thirty five point போயிருக்கு. யாருடைய கைங்கரியம் நல்லா இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ஹெச்டிஎஃப்சி பேங்க். ஆச்சரியமாக இருக்குதுல்ல, எனக்கும் அப்படி தான் இருக்குது. தேர்ட்டி ஒன் பாயிண்ட் வந்து ஹெச்டிஎஃப்சி பேங்க் வந்து நல்ல ஒரு பாசிட்டிவ் கான்ட்ரிபியூஷன். அடுத்தது டாஸ் டாடா ஸ்டீல் வந்து செவன்டீன் பாயிண்ட்ஸ் வந்து நல்ல ஒரு பாசிட்டிவ் கான்ட்ரிபியூஷன். எம்என்எம் வந்து டென் பாயிண்ட்ஸ். ஸோ டவுன் சைடில் இன்ஃபி வந்து minus fourteen point and Bharti Airtel minus two points வந்து negative contribution. So overall market direction எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி ஐபிஓவில் சொன்னாலே ரெண்டு ஸ்டாக் இன்றைக்கி ஆயிருந்ததுன்னு சொல்லிட்டு, ஒன்று வந்து அன்லான் ஹெல்த் கேர், இன்னொன்று வந்து விக்ரான் இன்ஜினியரிங். இது ரெண்டுமே வந்து இன்றைக்கி லிஸ்டிங் ஆயிருந்தது. ஆக்சுவலாக வந்து அன்லான் இஷ்யூ ப்ரைஸ் வந்து நைன்ட்டி ஒன், விக்ரான் வந்து ninety seven. So Anlon health care இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னாக்கா இன்ட்ராடேல வந்துட்டு நைன்ட்டி லோ வந்து நைன்ட்டி பாயிண்ட் செவன் எயிட் பேர் இருந்தது. ஹை வந்துட்டு ninety two point five zero. So end of the day பார்த்தீங்கன்னாக்கா பாயிண்ட் எயிட் ஜீரோ பர்சன்டேஜ், அதாவது எழுபத்தி மூணு பைசா லிஸ்டிங் ப்ரைஸ்லேருந்து கொஞ்சம் மேலே போய் முடிஞ்சிருக்கு. பெரிய லெவலில் ஒரு மதில் மேல் பூனை மாதிரி தான் வந்து முடிஞ்சிருக்கு. அதே மாதிரி விக்ரான் இன்ஜினியரிங் வந்துட்டு நைன்ட்டி செவன் வந்து இஷ்யூ ப்ரைஸ் ஆக்சுவலாக. ஸோ லோ வந்து நைன்ட்டி த்ரீ டுவெண்ட்டி சிக்ஸ் போயிருந்தது, இஷ்யூ ப்ரைஸ் விட கம்மியாக போயிருந்தது. ஹை வந்து ஒன் not one போயிருந்தது. So end of the day பார்க்கும்போது one point three three percent வந்து மைனஸில் முடிஞ்சிருக்கு, ஒரு one rupee twenty nine paise. So இது வந்து பெரிய நெ நெகட்டிவ்னு சொல்ல முடியாது, ஒரு மார்ஜினல் தான். ஸோ இது சக்ஸஸ் ஃபெயிலியர் எதுவுமே சொல்ல முடியாது, ரேஞ்சில் தான் அது இருக்குது. ஜஸ்ட் ஒரு சின்ன மைனஸ்னால வந்துட்டு இது அன்சக்ஸஸ்ன்னு சொல்ல முடியாது. பார்க்கலாம், சப்சிக்வெண்ட் டேஸில் தான் நமக்கு எக்ஸாக்டாக தெரியும். ஓகே, இப்போ மார்க்கெட் டைரக்ஷன் பார்த்தலாம். ஸோ Nifty, ஸோ நம்முடைய Nifty பார்த்தீங்கன்னாக்கா இந்த கம்ஃபர்ட் ஜோனுக்குள்ளே தான் விளையாண்டுட்டு விளையாண்டுட்டு இருக்கு. Twenty four thousand five hundred, twenty five thousand. So நேற்று ஹை வந்து பிரேக் பண்ணலை. ஸோ அது வந்து கொஞ்சம் நெருடலான விஷயமா இருந்தால் கூட ஒன் தேர்ட்டி ஃபைவ் பாயிண்ட் வந்து நல்லா பாசிட்டிவாக இன்றைக்கி வந்திருக்குது, ஒரு நல்ல விஷயம். ஸோ அப்சைட் மூவ் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வந்து மோஸ்ட்லி கேரண்டி சொல்லலாம். அதுக்கு மேலே இந்த பிரேக் அவுட் ஆகிறது திருவாளர்கள் ஜிஎஸ்டி கவுன்சில் மீட்டிங் மெம்பர்ஸ் கையில் தான் இருக்குது. பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்றத.
தென் வந்து Bank Nifty அப்படியே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ஒவ்வொரு கேண்டிலும் பெருசாகிட்டே இருக்குது. அடுத்த ஒரு பெரிய நெகட்டிவ், அடுத்த ஒரு பெரிய பாசிட்டிவ் வருமானு தெரியல. பேட்டர்ன் பார்த்தா அது மாதிரி தான் இருக்குது. ஸோ what ever maybe நீங்கள் ஒரு நூற்றி நாலு பாயிண்ட் ப்ளஸில் இருக்குது. பெரிய அளவில் வந்து இங்கேருந்து இறங்கல. அந்த fifty three five hundred six hundred இந்த ரேஞ்சை வந்து பெரிய அளவில் பிரேக் பண்ணாமல் வந்து இருக்கேன். வித்தின் the நான் சொன்ன வந்து சப்போர்ட்டுக்கும் ரெசிஸ்டன்ஸ்க்கும் நடுவுலேயே வந்து நல்ல ஒரு சப்போர்ட் எடுத்துகிட்டு இருக்கு. இந்த இடம்னு வச்சுக்கோங்களேன், இந்த கேண்டில் இந்த இடம் சொல்லலாம். இங்கே டோஜி நோ இருக்கு இல்லையா, மே மாதம் வந்தது. ஸோ கரெக்டாக பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து எடுத்துகிட்டு இருக்கு. நல்ல விஷயந்தான். ரொம்ப டவுன் வராமல் வந்து அங்கேயே ஏதோ சப்போர்ட் எடுத்துகிட்டு இருக்கிறான். திரும்பிச்சு அப்படின்னாக்கா சந்தோஷம். ஸோ இமீடியட் ரெசிஸ்டன்ஸ் வந்து ஃபிஃப்டி ஃபைவ் தௌசண்ட் ஆக இருக்கும். இது Bank Nifty பொறுத்த வரைக்கும். ஐடியை பொறுத்த வரைக்கும் எகெயின் வந்து சப்போர்ட்டுக்கு மேலே தான் இருக்குது. ஸோ இப்போ சப்போர்ட் வந்துட்டு தேர்ட்டி ஃபைவ் தௌசண்ட். ஸோ நம்ம எதிர்பார்க்கிற ஒரு டார்கெட் வந்து தேர்ட்டி நைன் தௌசண்ட். ஸோ இது தேர்ட்டி நைன் தௌசண்ட் வந்தது அப்படின்னாக்கா Nifty வந்து டுவெண்ட்டி ஃபைவ் கிராஸ் பண்ணி டுவெண்ட்டி ஃபைவ் ஃபைவ் ஹண்ட்ரட் வரைக்கும் வரதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ டவுன் சைட் வந்து ஒருவேளை இந்த சப்போர்ட் பிரேக் பண்ணதுனாக்கா தேர்ட்டி ஃபைவ் பிரேக் பண்ணிச்சு அப்படின்னாக்கா தேர்ட்டி ஒன் தௌசண்ட் வரதுக்கு நல்ல ஹெவி சான்சஸ் இருக்குது. இப்போதைக்கு எந்த ஒரு நெகட்டிவிட்டி Nifty ஐடியில் இல்லை. பேங்க் Nifty யில் வந்துட்டு பாசிட்டிவும் சொல்ல முடியாது, நெகட்டிவ் சொல்ல முடியாது. இன்னும் ஒரு சப்போர்ட் எடுத்துகிட்டு கரெக்டாக ஒரு ஒரு நாலஞ்சு செ செஷனாக வந்து ஒரு இடத்துல இருக்குது. ஸோ அந்த வகையில் வந்து கொஞ்சம் ஹெல்த் நம்பலாம் மார்க்கெட்டை. அதே மாதிரி நம்ம நான் வந்து எஸ்பெஷலி ரொம்ப ரிலை பண்ணது வந்து mid cap and small cap, இந்த இரண்டையும் உள்ளடக்கிய ஒரு சிங்கிள் சிங்கிள் இண்டெக்ஸ் தான் mid and small four hundred. So ரொம்ப ரிலையபிள் இன் இண்டெக்ஸு, நல்ல ஒரு மார்க்கெட் பெர்ஸ்பெக்டிவ் கொடுக்கும் இதுதான் அப்படின்ற மாதிரி. ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது இது நல்லாவே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மொமெண்டம் வந்து கெயின் ஆகிட்டுருக்கு. ஸோ எந்த ஒரு நெகட்டிவிட்டி இந்த இதில் தெரியல. ஸோ அதனால் வந்து ஓவராலாக வந்து I still hope twenty five thousand cross பண்ணிவிடும். Twenty five thousand five hundred போகிறதுக்கு கூட நல்ல சான்சஸ் இருக்குது. ப்ரொவைடட் ஜிஎஸ்டி கவுன்சிலில் நல்ல ஒரு பாசிட்டிவ் நியூஸ் வரணும், பார்க்கலாம். ஒருவேளை இப்போ வந்து நைன்டீன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வந்து நல்ல ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட். இது இது பிரேக் ஆச்சுன்னாக்கா எயிட்டீன் தௌசண்ட் செவன் ஃபிஃப்டியாக இருக்கும். ஒருவேளை இது எயிட்டீன் தௌசண்ட் செவன் ஃபிஃப்டி நோக்கி கீழே வர ஆரம்பிச்சதுன்னாக்கா Nifty வந்து twenty four thousand five hundred break பண்ணி டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட் செவன் ஃபிஃப்டியை நோக்கி ட்ராவல் பண்ண ஆரம்பிச்சிடும். ஸோ ஓவராலாக பார்க்கும்போது நம்ம மார்க்கெட்டில் இப்போ எந்த நெகட்டிவிட்டியும் இல்லை, ஒரு பாசிட்டிவிட்டி தென்படக்கூடிய ஒரு சிக்னல் தெரியுது. பார்க்கலாம். உங்களை மாதிரி ஒரு நல்ல ஒரு ஹோப்ஃபுல்லாக நானும் எதிர்பார்த்துட்ருக்கேன். சப்சிக்வெண்ட் டேஸில் எப்படி வருதுன்றது பார்க்கலாம். இப்போ நம்முடைய பெரிய என்ன யூஎஸ் மார்க்கெட் பார்க்கலாம். ஸோ நேற்று வந்து டவுன் வந்து DOW minus two fifty points down ஆகிருக்குது. S&P five hundred வந்துட்டு forty four points and Nasdaq composite composite index வந்து minus one seventy five point. So DOW பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆல் டைம் ஹையில் இது வந்து நல்ல ஒரு சப்போர்ட் இடம். இந்த ஃபார்ட்டி ஃபைவ் தௌசண்ட்ன்றது நல்ல ஒரு சப்போர்ட் எடுத்துகிட்டு நல்ல ஒரு ரெக்கவரி கொடுத்துருந்தது. ஸோ ஏதோ இது மைனஸில் இருந்தால் கூட, கேப் டவுன் இருந்தால் கூட ஹெவி ஃபால் ஆயிருந்திருக்க வேண்டியது, பட் நல்ல ஒரு ரெக்கவரி கொடுத்துருக்கு. ஸோ இது வந்து ஒரு நல்ல விஷயமா பார்க்கலாம். நியர் ஆல் டைம் ஹையில் இருக்குது. அதே மாதிரி S and P five hundred பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கேப் டவுன், நல்ல ஒரு ரெக்கவரி கொடுத்து அகெயின் பார்த்தீங்கன்னா இப்போ இதுவும் வந்து சிக்ஸ் தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் ஒரு நல்ல சப்போர்ட் ஜோனில் தான் இருக்குது. பட் மேஜர் சப்போர்ட்ன்றது six thousand three hundred. So இதுலேயே வந்து ஒரு நெகட்டிவிட்டியும் கிடையாது. தென் NASDAQ. ஸோ நாஸ்டாக்கும் பார்த்தீங்கன்னாக்கா நல்ல கிட்டத்தட்ட சப்போர்ட் லைன் வர வந்துட்டு நல்ல ஒரு ரெக்கவரி, தோ மைனஸில் இருந்தால் கூட இந்த ரெக்கவரி எல்லாமே வந்து ஒரு பாசிட்டிவாக தென்படுது. ஸோ ஓவராலாக எந்த ஒரு நெகட்டிவிட்டியும் கிடையாது. பட் இவங்களது வந்து I think fed meeting வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட்டுக்கான மீட்டிங் வந்து செவன்டீன்த்துன்னு நினைக்கிறேன். ஸோ செவன்டீன்த்தில் வந்து மேபி அவங்க கொஞ்சம் ரேட் கட், நம்ம டேரிஃப் ரொம்ப ஏகப்பட்ட ப்ரெஷர் கொடுத்துட்டு இருக்கிற அப்படி ஃபெட் சேர்மனுக்கு ரேட் கட் பண்ணியே அவனு இல்லைன்னா ஒன்றும் மாற்றிடுவான் அப்படின்ற அளவுக்கு. ஸோ அது ஒரு பாசிட்டிவிட்டி ஒரு நாலஞ்சு செஷன் முன்னாடி தெரிஞ்சது. அப்பயே வந்து நல்ல ஒரு பாசிட்டிவிட்டி இருந்தது இந்த I think இந்த கேண்டில் நினைக்கிறேன். ஸோ பார்க்கலாம். ஸோ இதெல்லாமே வந்து ஒரு ஃபெட் ரேட் கட் பண்ணி அந்த மார்க்கெட் நல்ல ஒரு பாசிட்டிவ் வந்ததுனாக்கா கண்டிப்பாக Nifty வந்துட்டு twenty five thousand five hundred வந்து ஈஸியாக டச் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதுதான் ஓவரால் சினாரியோ நம்ம மார்க்கெட்டும் அவங்களுடைய மார்க்கெட்டும். ஸோ யூஸ்வலாக நம்ம பார்க்குற மாதிரி இந்த எஃப் அண்ட் ஓவில் இருக்கிற ஒரு டாப் கெய்னர்ஸ் ரெண்டு ஸ்டாக், டாப் லூசஸ் ரெண்டு ஸ்டாக் பார்ப்போம். ஸோ அந்த வகையில் கெய்னர்ஸில் பிரமல் ஃபார்மாவும் டாடா ஸ்டீலும் பார்க்கலாம். அதே மாதிரி லூசிங் சைடில் வந்து ஃபோனிக்ஸ் மில்ஸ் அண்ட் யூனோ மிண்டா இந்த நாலு ஸ்டாக்ஸ் வந்து பார்க்கலாம் ஒன் பை ஒன்னாக. ஸோ ஃபஸ்ட்டு வந்து பிரமல் ஃபார்மா. ஸோ பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி வந்து seven point seven o four percentage வந்து லப்பாக இருந்தது. நம்ம வந்து ஒரு குதுகுலம் ஏதோ பிரேக் அவுட் ஆகிடுச்சுமோ ஆயிருக்குமோன்னு நினச்சி பார்த்தீங்க அப்படின்னாக்கா கிடையாது. ஸோ இது ஒரு டவுன் சைடு சேனலில் இந்த சேனல் வித்தின் இந்த சேனல் தான் ஒரு நல்ல ஒரு பெரிய கேண்டில் ஃபார்ம் ஆயிருக்கே தவிர மற்றபடி இது வந்து ஒரு பிரேக் அவுட்லாம் கிடையாது. பிரேக் அவுட்டுக்கு இன்னும் ஃபாரவே இருக்குது. கிட்டத்தட்ட வந்து இரநூத்தி பதினஞ்சு ரூபா வரணும், இரநூத்தி ஒன்று இருக்குது, இரநூத்தி பதினஞ்சு வந்து பிரேக் பண்ணணும். பண்ணால் தான் இது வந்து அப்சைடுக்கான மூவ்மெண்ட் இருக்குமே தவிர அது வரைக்கும் இது டவுன் சைடில் இதே சேனலில் தான் ட்ராவல் பண்ணுறதுக்கு தான் நிறைய சான்சஸ் இருக்குது. நெக்ஸ்ட் வந்துட்டு டாடா ஸ்டீல். ஸோ இன்றைக்கி பார்த்தா ஸ்டீல் மட்டும் three point more than three percentage வந்து அப்பாக இருந்தது. ஸோ டாடா ஸ்டீல் பார்த்தீங்கன்னாக்கா ஹெவியாக நல்லா five point nine seven percentage six பர்சன்டேஜ்னே சொல்லலாம், நல்ல ஒரு பாசிட்டிவிட்டி. பட் இது நினச்சி சந்தோஷப்பட முடியல. காரணம் என்னன்னாக்கா இதுவும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சேனலில் தான் வந்திருக்கும். இது வந்து சேனல் பிரேக் பண்ணது ஓவரால் எல்லா குளோபல் மார்க்கெட்டும் அந்த டைமில் அடித்தது. ஸோ அதனால் இந்த சேனல் பிரேக் பண்ணி கீழே வந்தது. எகெயின் ரெக்கவர் ஆகிட்டு பார்த்தீங்கன்னாக்கா நல்லாவே சேனலுக்குள்ளேயே ஃபார்ம் ஆகிட்டுருக்கு, ட்ராவல் ஆகிட்டுருக்கு. ஸோ அந்த வகையில் இந்த நல்ல நல்ல ஒரு பாசிட்டிவிட்டி வந்தால் கூட இது வந்துட்டு ஒன் செவன்ட்டி வந்து நல்ல ஒரு பிரேக் அவுட் கொடுக்கணும். கொடுக்காத வரைக்கும் வித்தின் இந்த சேனலுக்குள்ளேயே இது ட்ராவல் ஆகலாம். One seventy five one seventy வர வந்துட்டு அகைன் ஒன் ஃபிஃப்டி ஃபைவ்க்கு ட்ராவல் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஓகே, தென் வந்துட்டு டவுன் சைடில் வந்து யூனோ மிண்டா. ஸோ இது வந்து கிட்டத்தட்ட டூ பர்சன்டேஜ் வந்து இன்றைக்கி மைனஸ் ஆகிருந்தது. பட் இது வந்து I think couple of session முன்னாடி இந்த கேண்டில் நம்ம பார்த்தோம். நம்ம பழைய வீடியோ பாருங்கள் சொல்லியிருப்பேன். ஸோ இந்த இடம் இந்த கேண்டில் பார்த்தோன்னே இது வந்து நம்ம பிரேக் அவுட்டாக எடுக்க முடியாது, இன்னொரு டெசிசிவ் கேண்டில் வரணும்னு சொல்லியிருந்தோம். அதுக்கு அடுத்த டெசிசிவ் கேண்டில் வந்து எப்படி ரேலியாக இருக்கு பாருங்க.
ஸோ இன்றைக்கி வந்து டூ பர்சன்டேஜ் டவுன் ஆயிருக்குனாக்கா இது ஜஸ்ட் ஒரு புல் பேக் தான். இவ்வளோ பெரிய ரேலி நடந்துட்டு ஒரு சின்ன ஒரு புல் பேக்காக தான் எடுத்துக்கலாம். ஸோ இமிடியட் சப்போர்ட் வந்துட்டு இப்போ வந்து தௌசண்ட் டூ செவன்ட்டி ஃபைவ் ஒரு இமீடியட் மைனஸ் சப்போர்ட்டாக இருக்கும். கொஞ்சம் மேஜர் சப்போர்ட் என்னக்கா தௌசண்ட் டூ ஃபார்ட்டி எடுத்துக்கலாம். இது பிரேக் ஆச்சுனாக்கா எகைன் கம் பேக் டு சேனலுக்கு வரதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ பார்க்கலாம் எப்படி இதோட ரேலி கண்டினியூ ஆகுது அப்படின்றத. தென் வந்து ஃபோனிக்ஸ் ஃபோனிக்ஸ் மில். ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டவுன் சைட் சேனல்லையே தான் வந்து ட்ராவல் ஆகிட்டு இருக்கு. மோர் தென் எயிட் மந்த்ஸாக பார்த்தீங்கன்னா டவுன் சைட் சேனலில் தான் இருக்குது. ஸோ இன்றைக்கி வந்து பெரிய அளவில் மைனஸ் வந்துருந்தது. நேற்று பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு gap up, huge gap up நேற்று வந்துட்டு இன்றைக்கி அது அந்த கேப் வந்து கவர் பண்ணுற மாதிரி நல்ல ஒரு டவுன் வந்திருக்கு. ஸோ இது பெரிய அளவில் டவுன் அல்லது பெரிய அளவில் அப்புன்னு இந்த ரெண்டுக்குமே வந்து நம்ம சந்தோஷப்பட முடியாது. Because within the சேனலுக்குள்ளே தான் இருக்குது. ஸோ எந்த எதர் சைடு பிரேக் ஆனால்தான் நம்ம அடுத்த மூவ் வந்து இது சொல்ல முடியும். ஓகே வாஸ், I hope இந்த நாலு ஸ்டாக்ஸ் நீங்கள் வச்சுருந்தீங்கன்னாக்கா நீங்கள் ஒரு முறை ஸ்டடி அனாலிசிஸ் பண்ணி உங்களுடைய ஓன் டெசிஷன் எடுங்க. ரைட். ஸோ அதோடு இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். எகைன் ஒன் செகண்ட் ரிக்வஸ்ட்டை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அண்ணனுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். Until then bye, thank you.